வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி NALANERAM உண்டு. காலை ஏழரைலேருந்து ஒன்பது. எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமைங்கிறத சொல்கிறோம், பயன்படுத்திக்கோங்க. சில ராசிகளுக்கு மூணு நாட்களுக்கு சேர்த்து சொல்லியிருக்கிறோம். மாறி இருக்கிற ராசிகளுக்கு இப்போ சொல்லிடுறோம். மேஷ ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், கவனம், அலட்டல், கர்வம் வேண்டாம். நல்லா இல்லை இன்னைக்கு. வீண்கெத்து வேண்டாம். அனுகூலமான எண் ஏழு, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணிட்டா கட்டாயம் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வித்யா லட்சுமியே போற்றி, லக்ஷ்மணையே போற்றி. லக்ஷ்மணை கிருஷ்ண பரமாத்மாவனுடைய எட்டு தேவியரில் ஒருத்தர், கல்விக்கு முக்கியமானவர். லக்ஷ்மணையே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி. மந்திரங்களை சொல்லுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்கள், கோயிலிருந்து நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, வியாழன், வெள்ளி, சனி மூணு நாட்களுமே சிறப்பாக இருக்கு. வெற்றி, உயர்வு, சந்தோஷம். மூணு நாட்களும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் எதிரிகளுக்கு கூட உதவுகிற குணமும் உங்களுக்கு வெற்றியை மூணு நட்சத்திரத்திற்கும் தந்தே தீரும், உறுதி. அனுகூலமான எண் வியாழன் ஏழு ஆறு வடக்கு கிழக்கு பச்சை மஞ்சள். வெள்ளி மூன்று நான்கு வடக்கு தெற்கு வெள்ளை நீலம். சனி ஒன்று இரண்டு வடக்கு தெற்கு நீலம் பச்சை. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது, வைத்தறிச்சல் இருக்குது. இந்த மூணு நாளும் நீங்கள் கட்டாயம் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை அப்பப்போ ஓட விடணும். ஓம் காயத்ரி தேவியே போற்றி, காந்தாரியே போற்றி, மண்டோதரியே போற்றி, மானசா தேவியே போற்றி, திரௌபதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மூணு நாட்களும் மனசில் அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க மூணு நாளும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களை, வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்களுமே சிறப்பாக இருக்கு. உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் வெற்றியை தேடித்தரும். உயர்வு உண்டு, சந்தோஷம். இந்த மூன்று நாட்களும் நிம்மதி. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு வடக்கு கிழக்கு மஞ்சள் பச்சை வியாழன். ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை நீலம் சனி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது, வைத்தறிச்சல் இருக்குது.
இந்த மூணு நாளும் நீங்கள் கட்டாயம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை அப்பப்போ ஓட விடணும். ஓம் காயத்ரி தேவியே போற்றி, காந்தாரியே போற்றி, மண்டோதரியே போற்றி, மானசா தேவியே போற்றி, திரௌபதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மூணு நாட்களும் மனசில் அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும். பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க மூணு நாளும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. இந்த இரண்டு நாட்களும் உங்களுக்கு பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, வெற்றியை தேடி தந்தே தீரும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன், ஏழு ஒன்று வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு வெள்ளி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கர்வம், அலட்டல் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. நிதானம் முக்கியம், பணியும் முக்கியம், அனுசரித்து போகிறது முக்கியம். இதெல்லாம் செய்கிறது உங்களுக்கு கஷ்டம், ஆனால் பண்ணி தான் ஆகணும். பிரார்த்தனை பண்ணுனா ஒர்க் அவுட் ஆகிடும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அனுகூலமான எண் ஏழு தெற்கு வெள்ளை வியாழன், இரண்டு வடக்கு பச்சை வெள்ளி, நான்கு தெற்கு நீலம் சனி. மூணு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால மூணு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்கள். மூணு நாளும் ஏழைகளுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த மூணு நாளும் தோல்வியை தடுக்கலாம், கெட்டதை தடுக்கலாம், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சிறப்பாக இல்லைங்க. தேவையற்ற பேச்சு, பதட்டம், தடுமாற்றம், அவசரம், குழப்பம் இதெல்லாம் மூணு நாட்களுமே அதிகமாக இருக்குது. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். மூன்று நாட்களும் ஜாக்கிரதை. அனுகூலமான எண் ஆறு தெற்கு மஞ்சள் வியாழன், நான்கு வடக்கு வெள்ளை வெள்ளி, மூன்று தெற்கு நீலம் சனி. மூணு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால மூணு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்கள். மூணு நாளும் ஏழைகளுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த மூணு நாளும் தோல்வியை தடுக்கலாம், கெட்டதை தடுக்கலாம், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, வியாழன், வெள்ளி, சனி மூணு நாளுமே சிறப்பாக இல்லை, கோச்சுக்காதீங்க. வீண் செலவு இருக்குது, பதட்டம், வீண் கவலை, நடந்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்கள குத்தி காட்டுறது பேச்சுனால அப்படி இப்படின்னு பேசுறது, இதெல்லாம் நிறைய இருக்குது. பிரார்த்தனை பண்ணனா தப்பிக்கலாம். பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் ஒன்று தெற்கு பச்சை வியாழன், ஏழு வடக்கு வெள்ளை வெள்ளி, மூன்று வடக்கு நீலம் சனி. மூணு நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால மூணு நாளும் காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடுங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டிடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் ஓம் தேவகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, ராகவேந்திரரே போற்றி, ராமானுஜரே போற்றி. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் மூணு நாளும் காமணி நேரமாவது கோயிலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை படித்து பாருங்கள். மூணு நாளும் ஏழைகளுக்கு, நாய்க்கு, காக்கைக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த மூணு நாளும் தோல்வியை தடுக்கலாம், கெட்டதை தடுக்கலாம், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, வியாழன், வெள்ளி, சனி மூணு நாளுமே சூப்பருங்க, பிரமாதங்க, கல்லக்கரைங்க, சந்தோஷம், சுறுசுறுப்பு, வேகம், கெத்து, தில்லு, தைரியம் எல்லாமே வெற்றியை தருகிறது. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஆறு வடக்கு கிழக்கு மஞ்சள் சிவப்பு வியாழன், ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி, மூன்று ஆறு தெற்கு கிழக்கு நீலம் பச்சை சனி. உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது, வைத்தறிச்சல் இருக்குது. இந்த மூணு நாளும் நீங்கள் கட்டாயம் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டு தான் தீரணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை அப்பப்போ ஓட விடணும். ஓம் காயத்ரி தேவியே போற்றி, காந்தாரியே போற்றி, மண்டோதரியே போற்றி, மானசா தேவியே போற்றி, திரௌபதியே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் மூணு நாட்களும் மனசில் அப்பப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும். பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று காமணி நேரமாவது கோயிலில் இருந்து படித்து பாருங்கள். ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க மூணு நாளும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
தனுசு ராசிக்கார நேயர்களை மூணு நாளுமே சூப்பர். வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்களுமே உயர்வு, சந்தோஷம், வெற்றி, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். உயர்வு உண்டு. அனுகூலமான எண் ஏழு ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன், இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி, மூன்று ஆறு தெற்கு வடக்கு பச்சை நீலம் சனி. இந்த மூன்று நாளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பொறாமல் இருக்குது, உங்கள் மேலே வயித்தெரிச்சல் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், விநாயகருக்கு ஒரு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மூணு நாளும் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்கள் ஓட விட்டுருங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, நாகாதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புஸ்தகம் படித்து பாருங்கள். மூணு நாளும் ஏழைகளுக்கு முடிஞ்ச அளவு பசியாத்திருங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தெரிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. மறந்துடாதீங்க. மகர ராசிக்கார நேயர்களை ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, கவனம். வழக்கமான வீம்பு, வீண் பிடிவாதமெல்லாம் வேண்டாம். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு பச்சை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கட்டாயம் விநாயகருக்கு வசதி பண்ண நேரத்தில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லுங்க. சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஓம் வினதா தேவியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, லக்ஷ்மணையே போற்றி. லக்ஷ்மணை கிருஷ்ண பரமாத்மாவனுடைய எட்டு தேவியரில் ஒருத்தர், கல்விக்கு முக்கியமானவர். லக்ஷ்மணையே போற்றி, லலிதாம்பிகையே போற்றி. மந்திரங்களை சொல்லுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க கோயிலில் இருந்து, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களை வியாழன், வெள்ளி, சனி மூணு நாளுமே சூப்பருங்க. கில்லி கலகுறீங்க, பிரமாதம், நல்ல நாள். உங்கள் பிறவி பலமான தைரியம், விடாமுயற்சி ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன், ஏழு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி, மூன்று நான்கு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு சனி. இந்த மூன்று நாளும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பொறாமல் இருக்குது, உங்கள் மேலே வயித்தெரிச்சல் இருக்குது. அதை குறைக்கிறதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், விநாயகருக்கு ஒரு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மூணு நாளும் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசில் சில மந்திரங்கள் ஓட விட்டுருங்க. ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, நாகாதேவியே போற்றி, தாராதேவியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி. இந்த மந்திரங்கள் ஓடட்டும். கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புஸ்தகம் படித்து பாருங்கள். மூணு நாளும் ஏழைகளுக்கு முடிஞ்ச அளவு பசியாத்திருங்க. காக்கைக்கும் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும் உறுதி. மறந்துடாதீங்க. மீனராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். மூணு நட்சத்திரத்துக்கும் மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் வியாழன் வெள்ளி. முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை செய்யலாம். சுயமாக முடிவு எடுக்கிறத குறிப்பாக பெரிய முடிவுகளாக இருந்தால் அவாய்ட் பண்ணிடணும். ஜாக்கிரதையாக இருக்கணும். பொறுமை, பேச்சில் நிதானம். அனுகூலமான எண், திசை நிறம் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே கிடையாது. மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். உத்தரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி. கவனம் நேயர்களே. வியாழன் வெள்ளி சனி மூணு நாட்களுக்கும் சேர்த்து பலன் சொல்லியிருக்கிறோம். மாறி இருக்கிற ராசி இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.